வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினார் முதலில் ஏதாவது உதவி செய்வார்தான் நமது சி வி சிவகுமார் அவர்கள் அவர் நேசக்கரன் நீக்கி பல நலிவடைந்த கலைஞர்கள் முன்னேறிவினார்கள் கொரோனா காலகட்டத்தின் போதும் பல நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வோம் அதே போல திரு பாலாஜி தாடி பாலாஜி அவர்கள் தினை சந்த நடிகர் அவருக்கு உதவிக்காக இங்கு நமது தலைமை மக்களின் தலைவர் திரு சிவகுமார் அவர்கள் வந்துள்ளார்கள் இதற்கிடம் வசதி அளித்தோசியின் தலைவர் அசோக் மிக்க அவர்கள் தொடர்ந்து நமது தலைவர் தலைமை மக்களையத்தின் தலைவர் திரு சிவகுமார் அவர்கள் உரையாற்றுவார் அன்பர்களே அனைவருக்கும் வணக்கம் எனக்கு முதல்ல எப்பொழுதெல்லாம் எனக்கு இந்த கிளப்புக்கு தேவைப்படுது அப்பமெல்லாம் எனக்கு கல்லூரி அருமையான செக்ரட்டரி நிரந்தர செக்ரட்டரி அருமையான சின்ன அசோக் அவர்களுக்கு நல்ல நன்றி அதே போல் நமது துணைத்தலைவர் நந்தவு குமார் அவர்களுக்கு நல்ல நன்றி வந்தது அதே போல் அசோக் சாருடைய பொண்ணு ஒரு மங்களகரமான வருகை தாங்க அவங்க மூலமாக அந்த விலையை நான் செய்வது நல்லா இருக்க அவர் அவங்க லண்டனில் படிச்சுட்டு வருகின்ற மாப்பி வரு வருகை இருக்காங்க இது ஒரு நல்ல மங்களகரமான செய்தியாக நினைச்சு அப்படி இது எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு இல்லை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது லாங்குவேஜ் பண்ணேன் நம்ம நிலவாகிவாத கொடுக்கணும் நிலவாக படத்துல நாங்கள் ஒன்னா சேரணும் அவர் நடிக்க வரும்போது ஒரு சாதாரண நாட்டு படம் மாதிரி அவங்க ஜாலியாக போட்டு அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஜாலியாக தான் அந்த நட்பு வந்து அதோட குருவி படம் முதல் வர நான் அதை ஒர்க் பண்ணியிருக்கேன் எல்லா படத்துலயுமே அவர் ஒர்க் பண்ணிட்டார் விஜய் அவர்கள் கூட அந்த நட்பு அதோட நின்று போகுது அது ஒரு ட்ரெயின் அந்த செக்கில் போற போல நாங்க இன்னைக்கும் அதை போயிட்டு இருக்கோம் எனக்கு ஒரு விழா உடனே உடனே ஓடி வச்சார் அதுவும் சாதாரண விழா இல்லை ஒரு பெரிய அரசு பள்ளிக்கும் கலையரங்கம் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் பண்ணி கொடுத்தோம்னா எனக்கு பள்ளிக்கூடம்னாலே உடனே எனக்கு பிடிக்கணும் உடனே அடுத்த நாளே வந்துட்டார்

நான் இருக்கும்போது போது இருந்த அந்த நல்ல படங்கள் இருக்காது இது எதுக்கு ஆனவங்க சொல்லுங்க கடவுள் எனக்கு ஒரு வரப்பல எந்த பத்தாலும் பாட்சாவாக இருக்கட்டும் படையப்பா இருக்கட்டும் எல்லாமே பாலம் சரி இருக்கட்டும் ரவிக்குமாராக இருக்கட்டும் ஹரியா இருக்கட்டும் அவ்வளோ பெரிய பெரிய நல்லா இருக்கும் லட்சுமி சரவணன் சார் சரவணன் சார் பாசுமணி சார் சௌத்ரி சார் எல்லாருக்கும் நம்ம எனக்கு சித்தனை இல்லாம இந்த நல்லா வரும் படங்கள் எல்லாம் ஈஸ் பண்ணி கொடுக்கணும் நூத்தி மந்தி படம் லீஸ் பண்ணி கொடுக்கணும் பாராட்டுவாரே வச்சாரு எதுக்காக சொல்றேன்னா எல்லாமே நல்லா இருக்கும் இன்னைக்கு கடவுள் நல்லா உழைப்பதற்கு உழைக்கிறது நல்ல சக்தி இருக்காங்க நிறைய உழைக்கிறது அப்படியே பள்ளிக்கூடத்தில் இந்த ஸ்கூல்ல போட்டு ஒரு பைசா யாராச்சுட்டே அதாவது தவறாமலையில ஒரு பைசா அந்த இடத்துல போக அசோக் அசோக எனக்கு தெரியும் அதனால அவங்க என்ன பிடிக்கிறாங்க ஏன்னா உழைக்கிறது வாழ்ந்த போதும் செத்து போயிடுவேன் கடவுள் வீட்டுக்கு பிழைத்துக்கு அப்போ அந்த வகையில வந்து பாலாஜி ஒரு வார்த்தை ஒரு சின்ன மெசேஜ் போட்டுருக்காரு அண்ணா வார்த்தை கூட போடுங்க அண்ணா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் எனக்கு கஷ்டமா இருக்கு எனக்கு கண்டிப்பா எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு எவ்வளவு சரி அப்ப அவருக்கு உடம்பு தெரிய அவருக்கு ஒரு நைக்கு மருத்துவ செலவுக்கு காசு தேவைப்படுது அப்ப எனக்கு அது பாக்கியமான நினைக்கிறேன் எனக்கு நானும் தெரிய ஆளுக்கிறேன் ஆனால் இது ஒரு தொண்டு இப்ப கலைஞருக்கு சேர்த்து தொண்டு

இப்போ சிஎம் வந்து எதிரியர்களா இருந்தால் கூட சிஎம் ஸ்டாலின் அவர்கள் யாராக இருந்தாலும் போய் உடனே பார்க்குறாங்க அரவணைக்கணும் எல்லாரையும் அரவணையாக இருக்கும் யாரா இருந்தாலும் சரி எதிரியாக இருந்தால் கூட போய் பார்க்கணும் ஒரு கஷ்டம் கஷ்டம் பார்க்கணும் அந்த வகையில் பாலாஜி அவர்களுக்கு எனக்கு தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி நமது அஜிபுப்பார் அண்ணனாக இருக்குன்னாலும் சரி வேற எங்கேவர்கள் உதவி செய்கிறாவா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஒருத்தருக்கு ஒரு சின்ன சிரமங்கள் சிறப்புகள் நம்ம அவங்க கூட இருக்கணுங்கிறது அதுக்கு பேர் உதவின்னு கிடையாது நம்ம கூட இருக்கிறோம் அப்படிங்கிறதா இது நான் இதை ஒரு உதவியாக தான் இது விழிப்புணர் ஒரு வருமே எனக்கு ஒரு கூட நல்ல உணவு சார் நான் அதாவது கூட இருக்கேன் எனக்கு ஒரு ஆபரேஷன் அப்பவே எனக்காக வேண்டுகோள் அதை தான் அதனால அந்த ஒரு நிகழ்வு வந்து தெரியணும் அவருக்கு நிறைய உதவி ஒரு நல்ல தான் நான் இன்னைக்கு சென்னையில இருந்து இருக்காதான் வந்துருக்கேன் கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து இன்னைக்கு

응, 오겠. 네, 선배님. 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 네, 선배님

இங்கே வரைக்கும் அவளை ஃபாலோ பண்ணிவிட்டு அவருக்கு இருக்கிற நல்ல குணங்களெல்லாம் நானும் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு முதல்லாம் சின்ன வயசுலனா அவர் அவங்க பேர் ஒரு படதாக சாவு அந்த எல்லாம் போவேன் அவர் வந்து தனியாக வந்துட்டு போவார் அதை பார்த்து இவருக்கு ஒரு லட்சம் பேர் வரலாம் இவரே சிம்பிளாக இருக்கார் நம்ம ஒன்று இல்லாத்தையும் அவர் பார்த்தா பண்ணுறோம்ன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நான் முடிவு பண்ணேன் நம்ம ஒரு சிம்பிளாக இருக்கிறதும் முடிவு பண்ணி நான் தனியாக தான் போக ஆரம்பித்தேன் பத்து பேர் கூட வரணும் ஒரு பேர் வந்தாலும் தனியாக தான் போக ஆரம்பிங்க நிறைய விஷயங்கள் அவரை பார்த்து பேக் பை பண்ணாது பின்னாடி போய் பேசாது யாருக்கு தப்பாக பேசாது ஆடியோ போட்டு பேசுகிறது நிறைய விஷயங்களை கொண்டு கற்றுக்கிட்டேன் அவரால் தான் நான் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டேன் சமுதாயத்தில் ஒரு நாலு இன்ஸ்டியூஷன் சாரும் நான் இருந்து இப்போ எதிர்க்க இந்த விளையாண்ட் ஒன்றில் வந்து ஐம்பது வருஷம் போராட்டம் மாதிரி அது செக்ஷன் நைனில் வந்து அவனுக்கு சொந்தமாக அதில் வந்து நான் எடுத்து அதை ஒரு லீகல் ஃபைட் பண்ணி ஒரு சில விஷயம் எடுத்து வின் பண்ணிட்டேன் அதை நாற்பது கோடுரூவா சொத்தை நான் வின் பண்ணுற ஸ்டேஜில் அவனுக்கு தெரிஞ்சு போய் நான் அஞ்சு கோடி ரூபா பிரேக் பண்ணேன் இன்றைக்கெல்லாம் அஞ்சு ஐம்பதாயிரத்துக்கு மாறுற உலகத்தில் அது நான் சொல்கிறது இது இந்த வாய்ப்பு எனக்கு பிளான்லாம் பண்ணல வேலை நான் எதுவும் பண்ணல அதனால் அந்த அஞ்சு கோடியை முக்கியமாக நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுக்க முடியுமா ஃபுட்வில் ஃபுட்விலுன்றது ஒரு சரவண போகணும் ஒரு மனதுக்கு போனேன் கீதம் ஃபுட் பாலுக்கும் ஒரு மனுஷனுக்கு ஒரு குட் அந்த ஃபுட்வில்காக அந்த அஞ்சு கோடியை ஃபுட் போட்டு வின் பண்ணிட்டேன் அதனால் எனக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி முக்கியமாக இந்த வந்து எல்லாம் பண்ணாரு நான் யாரும் அவங்களுக்கு சீக்கிரம் குவாரண்டையும் பண்ணேன் எல்லாரும் நெகட்டிவாக தான் பார்ப்பேன் பாசிட்டிவாக பார்க்கவே மாட்டேன் பாசிட்டிவ் இருந்தால் தான் பாசிட்டிவாக இருக்கும் நீங்கள் ஒரு லட்சம் கொண்டு பேர் கூட ரெண்டு மூணு பேராக தான் நான் சொல்லுவேன் என்ன பிள்ளைமே போயிடுச்சு இப்போ எங்களுடைய விளையாட்டு ஃபங்க்ஷனில் கூட்ட நான் வந்து எனக்கு இன்னைக்கு கூட்டாரு வந்தேன் அது காரணம் பல அது மாதிரி ஒரு கலப்பை மக்கள் எங்க சாப்பிட நிறைய செய்கிறார் இல்லையா அதுக்கும் இப்போ நீங்கள் செய்கிற அது நிறைய செஞ்சாலும் அது அது எனக்கு என்னமோ தோணும் இந்த இதுக்கு வரணுமோ தோணுச்சு காரணம் என்னென்னா அவர் சொன்னது தான் அவர் சொன்ன என்னன்னு பாருங்கள் ஒரு கூட பாய்கிட்டு அவர் பிரச்சனை ஒதுங்கி ஒதுக்கி போகிறதுக்கு நட்பு தேவையில்லாம் பார்க்க தேவைப்படுவாங்க ஒரு நண்பர்கள் பாய் ரோட்டில் போய் ஒரு காக்கா கூட அவன் செத்து போச்சா மேலே ஒரு காக்கா சுற்றி சுற்றி மனிதனுக்குள்ள அந்த இதை செத்து போயிடுச்சு அதனால் பாலாஜி வந்து சாதாரண ஆள் கிடையாது அவர் எப்படி இருந்தார் ஆரம்பியாக பதிமூணு வருஷம் தமிழ்நாடு ஆண்டார் அவர் என் செல்ல பிள்ளை மாதிரி நான் நான் என்னாக்கி அந்த எந்த கட்சியும் கிடையாது அவர் எனக்கு பிடிக்கும் அவர் நேரில் பிடிக்கும் இப்போ கடைசியாக இருக்கும்போது தனியாக இருந்தேன் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் தனிமை வரும் அதனால் இந்த மாதிரி அவர் கஷ்டப்படமோ கூப்பிட்டு எவ்வளோ எவ்வளோமே ஆகுது சும்மா ஒரு அஞ்சாயிரம் கூட கொடுக்கும் ஒரு லட்சமாக தான் இன்றைக்கி யாருமே கொடுக்க மாட்டார் அவர் எப்படி வாங்குறாரு போகிறாரு நெக்ஸ்ட்டு அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த செ பிடி செல்வகுமார் செஞ்ச விஷயம் அதுவும் பல அஜிமாதிரி அதெல்லாம் எனக்கே ஷாக்குனால் எவ்வளோ படம் பண்ணார் நான் நினச்சிட்டுருக்கேன் அவர் சொன்ன அடுத்த செகண்ட் எவ்வளோ வேணா கொடுக்குறதுக்கு காதல் இருக்குது அப்படின்லாம் நினச்சிட்டு உலகம் எவ்வளோ பின்னாடி சுத்து போயிருப்பாங்க அதை வந்து உலகத்துக்கு தெரிய வைக்கிற பீட்டி சொல்லுவது நான் அதில் ஒரு பேச கொண்டு போகல எனக்கு ஒரு வாழ்க்கை கூட ஒன்றும் கிடையாது பட் அவருக்கு நான் ஒரு அன்றைக்கு மாதிரி விரும்பியாக இருக்கணும்னு வந்தேன் கேர்ஷுவலாக அது அவர் எனக்கு அந்த நல்ல மனசு உண்மையாக இருந்தால் வரும்போது கூட அவருக்குற ஒரு லட்சத்துக்கு கூட அவருக்கு நான் இல்லாமல் என்ன பார்த்து அவன் பொண்ணை கொடுக்க வைக்கலாம் அதுதான் அவர் மனசு அதுதான் அவர் நல்லா இருக்கும் அவர் நல்லா இருக்கும் அவர் நல்லா இருந்தால் அவர் கூட இருக்கவங்க நல்லா இருக்கும்

எல்லோருக்கும் வணக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இவ்வளவு நல்ல உலகத்தில் இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் பெட் அடிக்கிற பாருங்க ஹாஸ்பிட்டல் வந்து குணமாகி வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு அதே மாதிரி வந்து இன்னி வரைக்கும் என்ன லைட்டில் வச்சுருக்கிற பத்திரிக்கை எங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய இருக்கு ஏன்னா இன்னி வரைக்கும் பாலாஜி லைவ்ல இருக்கேன் அப்படின்னா அதுக்காக பெஸ்ட் தான் இல்லை அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் பாலாஜி வாய்ப்பு கேட்டு வரும்போது ஒருத்தராக ஹெல்ப் பண்ணாங்க அந்த வகையில் வீட்டு செல்லும்போது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆள் அதுவும் அப்போவே நான் வந்து இளையதள பிரியோட வந்து நண்பராக நடிக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் தான் கூட நினச்சேன் அவங்க அப்பா ஒரு பெரிய ஒரு எஸ் சார் ஒரு பெரிய ஒரு உதவி ஃபஸ்ட்டு உடம்பு எனக்கு சாரோட தான் அப்போவே நிறையா சார்கிட்ட பேசுவேன் போடுவாங்க நிறையா அப்போவே சின்ன சின்ன உதவி பண்ணியிருக்காரு இன்னைக்கு பெரிய உதவி பண்ணியிருக்காரு அண்ணன் வந்துட்டு அந்த கடப்பை மக்கள் இயக்கம் மூலமாக நிறையா நல்ல விஷயம் அதை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப இதாக இருந்ததுன்னா டேமேஜாக இருந்ததுன்னா அதெல்லாம் இவரே ரெடி பண்ணி இவ்வளோ சொந்த செலவுல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது என்னை வந்து ஒரு ஸ்கூல் விடாத்த என்னை கூப்பிட்டுருக்காரு நான் உடனே நான் வரனேன் போகிறேன் நான் சொல்லியிருக்கேன் மெயினான விஷயம் சார் இன்னி வரைக்கும் நல்லா வச்சுருக்கேன் ஆண்டவன் போராட்டிய அப்படின்னா இது வரைக்கும் நான் நன்றி மறந்ததே கிடையாது சார் இந்த உதவி எஃப்ரெண்ட் நல்ல போயிட்டே அதனால வந்து பழைய ஆட்களுக்கும் நான் வந்து ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு ஏதாவது ஒரு க இதுதான் அந்த சமயத்தில் ஏதாவது ஃபீஸ் கட்டணும் அதாவது கேட்குறாங்களா உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி அந்த இது கூட நான் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன் ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சூலிங் ஸ்பாட்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலாக லோ ஆகிறோ கேஷ்ஃபுல்லாக இருப்போம்னு வச்சுக்கலாம் ஆனால் உங்கேயே போகும்போது நமக்கு அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றும் போது முடிஞ்சு பேசி ஆஹா ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் உணர்ந்தேன் என்னென்னு கேட்டிங்கன்னா சார் யார்கிட்டயும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட அடுத்தது அவங்க எடுத்துக்கிறது எடுத்துக்கிறதுங்கன்னா உதவிக்காக போகணும் அப்படின்னு பத்தமனி கிடையாது ஆனால் எனக்கு உடம்பு முடியலன்னு ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க அண்ணன் மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவர் முதல்ல தவிர ஓடியாட்டார் உடையாட்ட உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து சீனூன் நம்ம ஒரு வராங்க இருக்காங்க அதுக்கப்புறம் மிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நண்பர்க்ருந்து எல்லோரும் இல்லை என்றால் பாலாஜி இன்றைக்கி இந்த அடுத்த உற்சாகத்தை வந்து இப்போ நான் ஷூட்டிங்கில் நடிச்சிருக்க மாட்டேன் நான் திடீர்னு தான் பார்த்தா அண்ணன் போக நிற்கிறாங்க நான் இங்கே வந்திருக்கேன் நீ எங்கே இருக்காங்க அப்புறம் இருக்கேன் நான் ஷூட்டிங் இருந்தாலும் தள்ளி போச்சு ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை அப்புறம் அந்த மழை காரணமாக தள்ளி போச்சு அவங்க வந்து இது பண்ணாங்க அது எனக்கு ஒரு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு ஷூட்டிங் போயிருக்கேன் அப்படின்னா உடனே கிளம்பி வாடினாரு அந்த வந்ததுலேயே இப்போ சார் போயிச்சு எனக்கு தெரியும் எனக்கு என்னென்னு தெரியாது நான் உன்ன பாக்கிளப்புக்கு வாங்கினாரு வேற எதுவும் சொல்லு இல்ல கிளப்புக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற மூணு நினைச்சேன்னு வச்சுக்க அண்ணா அந்த வேலை செய்ய மாட்டாரு நம்மளை கூப்பிடறாரு கிளப்புக்கு வந்து பார்த்தேன் மீடியா கீரியா இருக்கு பெரிய உதவி எனக்கு நன்றி சேர்த்து அதாவது பிரச்சனை பெரிய அந்த வாடி படம் மாதிரிதான் சார் இந்த பக்கம் கார கேட்காது அந்த கார கார் இந்த மாதிரி போகிறாங்க சப்திங் ஒரு பெயின் இருக்கு அது எனக்கு என்னன்னா ஸ்கேன் எல்லாமே எடுத்தாங்க சார் நம்ம பாடிக்கு ஸ்கேன்லாம் பெரிய விஷயம் பேக்லாம் என்னென்னு டிசின்லாம் விட்டும் போது இன்னும் பதிலாம் ஜாஸ்தியாக இருக்கு அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்தாங்க சார் எதுவுமே இல்லைன்னுட்டாங்க சார் பட் இந்த பெயின் மட்டும் இல்லை எனக்கு ஒரு பக்கம் மைண்ட் ஓடும்ல மேபி என்ன தெரியல நமக்கு ஏதாவது ப்ராமா அதாவது வேறு விஷயம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கண்ணாடி கற்றுக்கிட்டா தான் ஓகே இல்லை சார் லைட்டாக கார் மட்டும் எழுத்துங்க சார் நானும் முடிவு செய்ய நம்ம ஹெல்ப் யாருக்கிட்ட போயினுறோம் யாரும் ஒன்றை பண்ண மாட்டாங்க சார் அதெல்லாம் போடுது எனக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயங்கள் போடிக்கிட்டே இருக்குது ஆ டாக்டர் சொன்னேன் நீங்கள் எதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வேறு வழி சார் எதுவும் ஒன்றும் ஓடிக்கிட்டே இருக்கியம்மா இல்லை அப்புறம் பார்த்தா திருப்பி இது பண்ணாங்க நானஞ்சி ஹாஸ்பிடல் ஹாஸ்பிட்டல் டைம்லாம் வேணாம் சார் போய் பார்த்தா ஒன்றும் வேலை கிடையாது சார் ஒருத்தர் பயணி தீக்கி போட்டு நான் என்பிபிஎஸ் படிச்சேன் தாவாங்க எடுத்தாட்டாக இருந்தது சார் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு எந்த இதுவுமே இல்லை எல்லாமே க்ளீனாக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஊழியர் அதுக்கப்புறம் தான் நான் நம்ம தெரிஞ்ச மூலியமாக ஒரு இடத்துக்கு போய் பார்த்தேன் பார்த்தது தெரிஞ்சது உடலில் வெளியில் மட்டும் லைட்டாக ரணமாக இருக்குது பிகாஸ் ஆஃப் நிறைய காரம் நம்ம அப்போ நம்ம வீட்டு விட்டு வெளியே வந்தாலும் இந்த மெஸ்ஸில்லாம் சாப்பிட முடியல சார்

எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கா சார் அதை தாண்டி உடலும் சரி இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது சார் புரியுதுங்களா அந்த அந்த நேரம் தான் சார் நிறைய ஓடுது சார் மைண்டில் அடுத்து என்ன நடக்குது இல்லையா நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் தெரியல அப்படின்னும் போது நான் இருக்கேன்டா அப்படின்னு ஒரு குரல் வருதுன்னா அது பற்றி செலவு செல்ல அந்த குரல் நம்ம யாரில் பழகணுமோ அவங்க மூலியமா நான் இருக்கேன் பழகு வேலை பாருங்க அப்படின்னு தான்

கரூர் சம்பவத்தை கூட ரெண்டு மூணாவது நாள் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி நேராக நான் அப்புறம் இருக்கேன் அந்த சம்பவத்தை அப்புறம் தான் சம்பவத்தை பார்க்குறேன் பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே ஹாஸ்பிட்டல் டிரைவர் இருக்கேன் என்ன சார் போன கரூர் போகணும் என்ன சார் கரூர் உடம்பு போங்க பாப்போம் போங்க அங்கெல்லாம் குழந்தை எல்லாம் இறந்துருக்க பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன் சார் அங்கே போயிட்டு எல்லாரையும் பார்த்து பேசும்போது கூட நிச்சயமாக தலைவர் உங்களை வந்து சந்திப்பாரு இல்ல நீங்க அவர் சந்திப்பீங்க உங்களுக்கு ஆர்வம் ஆறுப்படுவர் அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்காக போனோம் நம்ம கூட நிறைய பேர் இருந்திருக்காங்க நமக்காக இருந்திருக்காங்க இருபத்தி வருடம் நம்ம கூட உடைச்சிருக்காரு நமக்காகவே உடைச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியும்

எதுக்காக சொல்றேன்னா இது எல்லாருக்கும் தெரியும் அதே போல யார் செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது ஐம்பது ஆண்டு அவர் சுயநலத்துக்காக அவர் எல்லாம் படிக்கிறார் செங்கோட்டையனை வச்சு எல்லாருக்கும் நான் உண்மை செங்கோட்டையன் வந்து ஐம்பது ஆண்டுகள் விசுவாசின்னு சொன்னாரு ஜெயலலிதா அவருடைய விசுவாசின்னு சொன்னாரு அவர் கட்சியிலேயே அவ்வளவுக்கும் அவர் அனுபவிச்சிருக்காரு

அவர் பல கட்சிகள் இருந்து வந்தவர் நாளுக்கு நாள் ஒரு கட்சியா இருந்தாலும் அவர் மாறிடுவார் ஒரு கட்சி மாறி இப்போ ஏன் இது எதுக்காக சொல்றேன் சார் நீ உங்களுக்கு தெரியணும் நீங்க நாட்டை ஆள போறவங்க அந்த மக்களுக்கு என்ன செய்யணும் இந்த மக்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு சார் பக்கத்து ஸ்டேட்டு கேரளாவிலிருந்து பிரச்சனை இருக்கு பக்கத்துல ஆந்திராவில பிரச்சனை இருக்கு பக்கத்துல கர்நாடகாவில பிரச்சனை இருக்கு சுலோன்ல இருந்து மீனவர்களா கிடைக்கிட்டு இப்போ பல சிக்கல்கள் இருக்கு இந்த நாட்டுல அப்ப சிந்தனையாளர்கள் உங்க கூட வேணும் நல்லவர்கள் உங்களை வேணும் நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க எனக்கு கோஸ்டர் ஒட்டினவேன் எனக்கு பாலாப்பி சேல் பண்ணுவேன் என் கட்சிக்காக உழைச்சவன் எனக்காக உழைத்தவர்களுக்கு தான் பதவின்னு சொன்னீங்க முதல் மாநாட்டில் ஆனா யாராவது இதுல ஒரு ஆள் யாராவது இருக்காங்களா அப்ப என்ன மாதிரி அவங்க கூட வலிக்குமா வலிக்காதா வேணா சாடி பாலாஜி வந்து விட்டு கொடுக்குற இருக்கலாம் அவருக்கு வேணா அந்த வலி இல்லாம இருக்கலாம் ஆனா நான் உண்மையிலே உங்களுக்காக உழைச்சேன் நீங்க எங்க வேணும் உங்களுக்கு பத்திரிகை தெரியும் எனக்கு என்ன வழிங்கிறது தெரியும் சார் ஒரு நாள் தூங்க கிடையாது சார் ஒரு மனிதன் வளர வேண்டும் என்பதற்காக கரெக்டாக ரெண்டு மணிக்கோ சார் நான் வந்து தூங்க போவேன் அஞ்சு மணிக்கு எழுதி போ சார் இதெல்லாம் நான் போய்க்காக சொல்லுங்க ஒரு நடிகர் ஒரு நம்ம அவர் ஒரு பெரிய கும்பமா வரணும்னு நினைச்சோம் அது வந்துட்டார் வந்த பிறகு சுற்றி இருக்கிற சூழல் பார்க்க எப்படி இருக்கு நாளுக்கு நாள் உங்க கும்பத்தொட்டியில் வந்து சேர்றது நமக்கு எப்படி இருக்கும் சரி எங்களை மாதிரி ஏன் இவ்வளோ பார்த்து வைக்கும் சேர்ந்து சேர்ந்து இனி கெஞ்ச போறது கிடையாது நம்ம பிச்சை எடுக்க போறது கிடையாது எங்களுக்கு கிட்ட கிடையாது ஒரு ஆற்றல் தந்துருக்காங்க நாங்கள் உழைப்போம் இல்லை யாருக்கோ சரி வீட்டில் சும்மா கூட திறக்கூலியா இருந்து கூட போயிட்டு வருவோம் எதுக்கு சொல்லணும் மனதனுடைய வேதனை நான் தப்பிச்சுக்கணும் சார் ஆனால் இதே பலர் பாதிக்கப்பட்ட பல மாவட்ட தலைவர்கள் பல செயலாளர்கள் பதவி கிடைக்காம கஷ்டத்தையும் பலி இருக்காங்க பூசு புதுசாக வருவான் ஏன்டா பணம் வருவான் பிக்பாய்ஸ் வருவான் ரவுடிகள் வருவான் வருவான் பொண்ணுல ரேப் பண்ணவங்கெல்லாம் வருவான் ஏன்னா அவன் பகட்டா வருவான் அப்படி அவங்கள இணைச்சிடாதி இந்த நாடு இது ஒரு ஏக்கத்தில் இருக்குது சார் நீங்கள் மாற்றம் தருமணின்னு சொல்லியிருக்கீங்க ஒரு மாற்று அரசியல்னு சொல்லியிருக்கீங்க நான் சொல்கிறதுல உண்மை அர்த்தம் மட்டும் போடுங்க மாற்று அரசியல் எப்படி அரசியல் நான் இஞ்சி சம்பத்தில் மா மாற்று அரசியல் தர முடியுமா செக்கோட்டை தர முடியுமா ஆக ஒரு செலவில் தர முடியுமா குஷி ஆண்களை தர முடியுமா தரமணின்னு சொல்லுங்கள் நான் பதில் சொல்லுறேன் டிஎம்கேவோட சேரப் போகிறானா ஆ சரபஸ்லாம் போயிட்டு இருக்குது டிஎம்கேவோட சேரம் சேவை வாங்கி கொடுக்கலாம் சார் எனக்கு ஒரு பாதுகாப்பு தெரியாது சார் பத்து பேர் மறக்கவான்

பாலாஜி கொஞ்ச நாள் பாப்பாரு அதுக்கு அடுத்த அவருக்கு மார்க் வெளி வேணா வேண்டாமா அவங்க குடும்பம் இருக்குல்ல சார் அவர் வாழமோ வாழ வேண்டாமா இப்ப நான் வாழமோ வாழ வேண்டாமா அப்ப நான் அப்படியே இருந்து விஜய் கூட இருந்துட்டேன் என் வாழ்க்கையோட சந்திர முடியுமா வீட்டை ரூம கூட்டி போட்டு ரூம்ல இருக்க முடியுமா படையப்பாவில் நீலம் இந்த மாதிரி ரூம கூட்டி போட்டு தான் இருக்க முடியுமா இனி நான் வெளியே வர மாட்டேன் லைட்டே பார்க்க அப்படி எங்களால இருக்க முடியாது எங்களுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு வாய் பத்திருக்காரு ஒரு வேலை உழைக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறதுக்காரு நாங்கள் உழைப்போம் இரவு கட்சிகளே ஒரு நல்ல கட்சிகளே எனக்கு வாய்ப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக சேர்வேன்

ஆறு பேருமே கெட்டவனா இருந்தால் ஒருத்தர் கொஞ்சம் குடிக்கிட்டு போயிடுவாங்க சார் இன்னைக்கு நல்லா இருக்கும் கூட்டம் மறந்து தான் செய்யலாம் எனக்கு ஸ்ரீங்காவுக்கு இந்த ஒரு மீட்டிங் போட்டுக்காங்க அவ்வளோ ஒரு டிராஃபிக் அவ்வளோ ஜாம் அவர் ஒரு ஒரு பொண்ணுக்கு நவீனா வந்தாலும் இப்போ உள்ள ஒரு நாளைக்கு வருஷத்துக்கு இருந்தாலும் சேலத்துக்கு இருக்குது மொத்த சிட்டியுமே டிராஃபிக் ஜாம் ஒரு நடிகர் நடிகை வரும்போது சார் அந்த அவருடைய கொண்டாடம் மட்டும் இல்லை எல்லாருமே பார்க்க உருவாங்க சார் ஒரு நடிகரை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களாம் அதை வச்சுட்டு நீங்க மொத்த கோட்டம் மொத்த புரட்சி நடக்க போகுதுன்னு மட்டும் நினைச்சாரு நல்லது செய்யறது களம் இறங்கி வேலை பார்க்கணும் இருந்து நமக்கு பிரச்சனைகள் இருக்கு ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு திருப்பூர் பங்கின் பேக்டி அவ்வளவு மூடிட்டு இருக்காங்க வேலை வாய்ப்பு எல்லாம் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் நடுவோட்டில் இருக்காங்க அதே மாதிரி இப்ப கோயம்பட்டியில மிட்டாய் வியாபாரம் ஒவ்வொரு வியாபாரங்களும் படுத்தாச்சு ஒவ்வொரு இடத்துல சிக்கல்களுக்கு விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கு இன்ஜினியரிங் படிச்சு வந்தவங்களுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு வேலை கிடையாது நீங்க அந்த இடத்துக்குள்ள வாங்க எப்ப பார்த்தாலும் சிஎம் கிட்ட சவால் விடுறதா மோதி பார் பாத்துக்கணுங்கிறதோ என்ன பாதிப்பு வரைக்கும் நீங்க ரவுடி இந்த ரவுடி சிங் இனிதான் தெரியும் சொல்றாங்க அதை கேட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் யாரு நாங்க இந்த ஆறு மாசத்துல எங்க ரவுடி சத்தை காட்டுவோம் அப்போ பக்குவம் இல்லாம இருக்கிறாங்க நான் கேட்காம வேற யாரு கேட்கிற சொல்லு அவர் கூட இருந்தவன் அவர் மேல அவர் நல்லா இருக்கடி நினைக்கிறவன் எனக்கு மனசுக்குள்ள வேதனை இருக்கு அந்த வேதனையில தான் கேட்டுட்டு சார் சார் ஒரு கேள்வி சார் காலேஜ் நாம நிச்சயமா அவர மனசுல இருப்பேன் கண்டிப்பா இருந்திருப்பேன் பட் என்னன்னா நமக்கான நேரம் சார் சில விஷயங்கள

மற்ற மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தாகவே நிகழ்ச்சிகள முன்னால நிறைய பார்க்க முடிஞ்சது ஆனா சமீப காலமா அவங்க பார்க்க முடியல தலைமையில இருந்து ஏதாவது அந்த மாதிரி வந்துட்ட மாதிரி பேச்சிருக்கா அது நீங்கதான் தலைமை தான்